பயிற்சி 3.5இல் first sum 4x square y divide 2z square into 6x cube divide 20 y power 4. இங்கே வந்து ஃப்ராக்ஷனில் இருக்குது, ரெண்டு விகிதமுறு பல்லுறுப்புக்கோவையும் மல்டிப்புளில் இருக்குது. மல்டிப்புளில் இருந்தால் அதோடைய ஃபார்மேட் எப்படி எழுதணும்னா P of x divide Q of x into R of x divide S of x. இதை எப்படி எழுதணும்னா மல்டிபிள் பண்ணி அப்படி எழுதணும். P of x into R of x divide Q of x into S of x அப்படின்னு எழுதணும். இப்போ first கொடுத்துருக்கிற சம் எழுதிக்கலாம். 4x square y divide 2z square. இது எப்படி இருக்குன்னா first தொகுதி இருக்கிறது பி ஆஃப் எக்ஸு, பகுதி இருக்கிறது q of x, இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அடுத்தது 6x z cube 20 y power 4. இது வந்து எப்படி இருக்குன்னா R of x divide S of x இந்த ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி இதை வந்து சுருக்க சொல்லியிருக்காங்க. அப்போ 4x square y divide 2z square into 6x z cube divide 20 y power 4 equal to, இப்போ இந்த ஃபார்முலா எழுதிக்கலாம். P of x into R of x divide Q of x into S of x. P of x இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? 4x square y into R of x இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? 6x z cube divide Q of x இருக்கிற இடத்துல இருக்குது 2z square into S of x இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? 20 y power 4. இப்போ இதை வந்து சுருக்கணும். 4 எக்ஸ் ஸ்கொயர் எப்படி எழுதலாம்? X into x remaining y into 6 x z cube எப்படி எழுதலாம்னா z into z into z, 3 terms வரும். இப்போ 2 இசட் ஸ்கொயரை இசட் இன்ட்டு இசட்னு எழுதுவோம். 20 ஒய் பவர் 4-ஐ y into y into y into ஒய்ன்னு வரும். இது வந்து பவர் ஆட் பண்ணோன்னா ஒய் பவர் 4ன்னு வந்து கிடச்சிரும். ஒய் பவர் 4-ஐ தான் இப்படி சிம்பிளிஃபை பண்ணி எழுதியிருக்கோம். இப்போது இதில் என்னென்ன கேன்சல் பண்ணலாம்? Z 2 z 2 z வந்து கேன்சல் ஆகிடும். எக்ஸு இங்கே எக்ஸ் இல்லை டிவைடில், ஒய் ஒரு ஒய் ஒரு ஒய் கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் இருக்கிறது இப்போ 2 டேபிளில் இதை வந்து கேன்சல் பண்ணலாம். 2 2 4. திருப்பியும் இதை வந்து 2வால் கேன்சல் பண்ணோன்னா 10 2 20. இதை திருப்பி 2வால் கேன்சல் பண்ணால் 3 2 6, 5 2 10. இப்போ இதுக்கு மேலே இதை சிம்பிளிஃபை பண்ண முடியாது. அப்போ 3 divide 5 இன் மேலே என்ன இருக்குது? எக்ஸு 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 எக்ஸ், மூணு எக்ஸ் இருக்கிறதால எக்ஸ் க்யூபு, பவரில் க்யூப் வரும் ஆட் பண்ணும்போது. அடுத்தது ஒரே ஒரு இசட் மட்டும் இருக்குது. இப்போ எக்ஸ் க்யூப் இசட்னு வரும். அடுத்தது கீழே என்ன இருக்குது? நம்பர்ஸ் இங்கெல்லாம் கேன்சல் ஆகிடுச்சு. இங்கே ஃபைவ் இருக்குது, போட்டாச்சு. இங்கே ஒய் த்ரீ ஒய் இருக்குது. அப்போது ஒய் பவர் ஆட் பண்ணோன்னா ஒய் க்யூப்னு வரும். இப்போ இதுதான் இதோடைய சிம்பிளிஃபை பண்ண answer. Four x square y divide two z square into six x z cube divide 20 y power four equal to three x cube z divide by five y cube. இதுதான் இதோட ஆன்சரு. சுருக்கி இந்த அளவுக்கு சுருக்க முடிஞ்ச அளவுக்கு சுருக்கிடணும்.